அன்பான உறவுகளே, வின்டர் வந்தாலே அடிக்கடி நாங்கள் சிக்காகி விடுவோம். Vitamin C, zinc, omega three, vitamin D அதிகம் உள்ள உணவுகளை நாம் உட்கொள்வதன் மூலமாக இந்த வின்டரிலிருந்து இலகுவாக நாங்கள் விடுபடக்கூடியதாக இருக்கும். இந்த குளிரை நாங்கள் கட்டாயம் வெல்ல வேண்டும். அதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் உணவுகள் மூலம் என்னென்ன பண்ணலாம் என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்வோம். Red pepper, broccoli, kale, Brussels sprout, அதே மாதிரி கேபேஜ் கோவா என்று கூறுகின்றோம், பீட்ரூட், செலரி வகைகள், கேரட், பாஸ்னீப், லீக்ஸ், கார்லிக், பூண்டு, வெங்காயம், பூசணிக்காய், அதுவும் நாங்கள் வின்டர் ஸ்குவாஷ் என்று கூறுகின்றோம், மிக மிக சிறப்பானது. அதே போல் மஷ்ரூம் போன்றவற்றை பாவித்து அடிக்கடி நாங்கள் சமைப்பதை வைத்துக் கொள்வோம். இந்த காய்கறிகளை நாங்கள் வின்டர் கால பகுதியில் பாவிப்பது சிறந்ததாக இருக்கும். அத்தோடு பல வகைகளில் நாங்கள் லைம், லெமன் போன்ற சிட்ரஸ் அதிகமுள்ள பழங்களை நாங்கள் எடுத்துக்கொள்வது சிறந்தது. ஆரஞ்சு, ஆரஞ்சு ஜூஸ், ஆரஞ்சஸ் வகைகள், ஆப்பிள் வகைகள், அதே போல் குவாவா, நாங்கள் கொய்யாய் பழம் போன்றவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும், பனானாவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கவும், பெரிஸ் வகைகள், ப்ளூபெரிஸ், ஸ்ட்ராபெரிஸ், ராஸ்பெரிஸ் போன்றவைகளுக்கும் நாங்கள் கொடுப்பது சிறந்ததாக இருக்கும். அவக்காடவும் மிக மிகவும் சிறந்ததாக இருக்கும். சூப், கஞ்சி வகைகள், அதே போல் கூழ் வகைகள், மற்றது ரசம் வகைகள் மிகவும் சிறந்தது. அதையும் நாங்கள் விண்டர் கால பகுதியில் எடுப்பது மிகவும் உடம்புக்கு மிக ஆரோக்கியமானதாக இருக்கும். இரவு நாங்கள் உணவை உட்கொள்ளும் பட்சத்தில் இரவு எட்டு மணிக்கு பின் உணவை நாங்கள் எடுக்காமல் இருப்பது தான் சிறந்தது. அதிலும் உணவுக்கு முக்கியமாக இந்த சூப் வகைகள், இலகுவாக உண்ணக்கூடிய, உணவுக்கு கொஞ்சம் வெப்பமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுப்பது தான் சிறந்ததாக இருக்கும். அதே போல் நாங்கள் இந்த மீட் வகைகளில் கூட நல்ல சாமன், அதாவது லோக்கலில் கிடைக்கும் சாமன், மேக்கரல் போன்ற மீன் வகைகளை உட்கொள்ளலாம். விளை மீன், துள்ளு மண்டை போன்ற மீன்களையும் நாங்கள் உட்கொள்ளலாம். நண்டு மிகவும் சிறந்தது. இதுவும் எங்கள் உணவை நல்ல சீராக ஜிங்க் அதிகம் உள்ள உணவுகளான இந்த நண்டை கூட நாங்கள் எடுப்பதன் மூலமாக நோய் எதிர்ப்பு சக்தியை நாங்கள் அதிகரிக்கலாம். எப்போதும் சின்னமன் அதிகம் உங்கள் பாவனைகளில் சேர்த்துக் கொள்ளுங்கள். சின்னமன் ஸ்டிக்குகளை நீங்கள் பாவிக்கலாம். அதுவும் எங்களது உடம்பை வெப்பமாக வைத்துக் கொள்ள உதவி புரியும். போன் புரோத், நாங்கள் எலும்பு சூப் வகைகள், கோழி சூப் வகைகள் மற்றும் ஆட்டுக்கால் நெஞ்செலும்பு சூப் வகைகள் கூட இந்த ஓமாக எங்களை வைத்துக் கொள்வதற்கு உதவி புரியும். ரசம், அதே போல் ஸ்டீக், நாங்கள் வெளிநாட்டில் இருப்பவர்கள் கொஞ்சம் ரெட் மீட்டையும் கொஞ்சம் அதிகமாக உண்பது ஆரோக்கியமானதாக இருக்கும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, தினமும் எந்த குளிரிலும் குறைந்தது ஒரு நாற்பது நிமிடம் வெளியில் நடப்பதை கட்டாயம் நாங்கள் வைத்துக் கொள்வோம். அப்போதுதான் உடம்பு அதற்கேற்றவாறு இசைவாக்கம் அடையக்கூடியதாக இருக்கும். அத்தோடு சப்ளிமெண்ட்கள் தேவைப்படும் பட்சத்தில் வைட்டமின் டி சப்ளிமெண்ட், ஜிங்க், அதே போல் வைட்டமின் சி, அத்தோடு கொலஜன் உள்ள உணவுகளையும் அல்லது சப்ளிமெண்ட்டுகளை நாங்கள் எடுப்பதன் மூலமாக இந்த குளிரில் இருந்து நாங்கள் இலகுவாக வெல்லக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.